الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاء ربك والملائكة صفا صفا. وقال نبينا صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على الصف الأول أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, தொழுகையுடைய முறைகளை பற்றி நாம் பேசி வருகிறோம். தொழுகைக்கு முன் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான காரியங்களை பற்றி நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதனை தொடர்ந்து தொழுகைக்காக எழுதல், தொழுகைக்காக நிற்குதல் ஆகிய இரண்டு விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவிலே நாம் பேசுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகைக்காக எழுதல் என்பது நாம் ஜமாஅத் தொழுகைக்காக பள்ளியிலே வந்து அமர்ந்திருக்கிறோம். இப்பொழுது தொழுகைக்கான நேரம் வந்து விடுகிறது, ஜமாத் தொழுகைக்கான நேரம் வந்து விடுகிறது. இப்பொழுது நாம் எந்த நேரத்திலே தொழுகைக்காக எழுந்திருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா உகீமத்திஸ் ஸலாத்து தொழுகைக்காக இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் ஃபகூமு இலா ஸலாத்திஹா, அந்த தொழுகைக்காக நீங்கள் எழுந்து நில்லுங்கள். கணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை மிக தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகிறது. இதா உகீமத்திஸ் ஸலாத்து, தொழுகைக்காக இகாமத் சொல்லப்பட்டால் தொழுகைக்காக எழுங்கள் என்கின்ற பொழுது, தொழுகைக்கான நேரம் வந்த உடனே தொழுகைக்காக எழுவது கிடையாது. தொழுகைக்கான நேரம் வந்து விடுகிறது. லுகருடைய இகாமத் 1:05 என்றால் 1:04 நாம எழுந்திருக்க ஆரம்பிச்சிடுறோம். அப்படியான ஒரு பழக்கம் பல இடங்களிலே இருக்கிறது, நம்முடைய பள்ளியிலும் இருக்கிறது. கணேசத்திற்குரியவர்களே, தொழுகைக்காக எழுதல் என்பது நேரத்தை கவனித்து அல்ல. 1:04 1:05 என்பதல்ல தொழுகைக்காக எழுவது. தொழுகைக்காக எழுவது என்பது காம சொல்லப்படுவது. இதா உகீமத்தி ஸலாத்து, தொழுகைக்காக காம சொல்லப்பட்டால் நீங்க எந்திரிங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார். ஆக தொழுகைக்காக நேரத்தை பார்த்து கொண்டே இருந்து எழுந்திருப்பது என்பது சரியான ஒன்றல்ல என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, இகாமத் சொல்லப்படுகிறது. அப்படி இகாமத் சொல்லப்படுகின்ற பொழுது எந்த வார்த்தை சொல்லப்படுகின்ற பொழுது எழுந்திருக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தில இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. சில இமாம்கள் இகாமத் சொல்ல ஆரம்பித்த உடனேயே எழுந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். சில இமாம்கள் இகாமத் சொல்லி முடித்த உடனே எழுந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். சில இமாம்கள் ஹய்யால ஸலா என்கின்ற வார்த்தை வருகின்ற பொழுது எழுந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். சில இமாம்கள் கதுகாமத்தி ஸலா என்கின்ற வார்த்தை வருகின்ற பொழுது எழுந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, இப்படி பலவிதமான கருத்து வேறுபாடுகள் காமத்துடைய சமயத்துல எந்த சமயத்துல எழுந்திருக்கிறது என்ற விஷயத்துல இருக்கிறது. இதுல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய முவத்தா மாலிக் என்கின்ற கிதாபில ஒரு விஷயத்தை எழுதுகிறார்கள். இகாமத் சொல்லுகின்ற பொழுது எந்த இடத்திலே எழுந்திருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக எந்த விதமான ஹதீஸையும் நான் கேட்கவில்லை. லம் அஸ்மஉ, நான் இதுவரைக்கும் அப்படி கேட்டதே இல்லை. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முவத்தா மாலிக்னு கிதாப், ஹதீஸ் கிதாபை எழுதியவர்கள், லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மரணம் செய்தவர்கள். அவர்கள் கூறுகிறார்கள், இந்த இடத்துலதான் எழுந்திருக்கணும், இந்த வார்த்தை சொல்லும் பொழுதுதான் எழுந்திருக்க வேண்டும் என்று நான் எந்த ஹதீஸிலும் யாரின் மூலமாகவும் லம் அஸ்மஉ, நான் கேட்கவில்லை. யாரும் அப்படி சொன்னதா நான் கேட்கல.
அப்படியானால் மனிதர்கள் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப எழுந்து கொள்ளலாம். காரணம், பலமானவர்களும் இருப்பார்கள், பலகீனமானவர்களும் இருப்பார்கள். யாருக்கு எப்பொழுது முடிகிறதோ அப்பொழுது எழுந்து சஃப்புகளிலே நின்று கொள்ளலாம் என இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் மிகச் சரியானதாக இருப்பதால் இகாமத் சொல்ல ஆரம்பித்ததற்கு பிறகுதான் எழுந்திருக்க வேண்டும். இகாமத் சொல்லி முடிப்பதற்குள்ளாக சஃப்புகளிலே வந்து நின்று விட வேண்டும் என்பதை ஞாபகத்திலே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது தொழுகைக்காக எழுந்து நாம் சஃப்புகளிலே நிற்க வேண்டும். ஜமாத் தொழுகைக்காக நாம் இருக்கின்ற பொழுது, வந்திருக்கின்ற பொழுது, பள்ளியில இருக்கின்ற பொழுது, இகாமத் சொல்லப்படுகின்ற பொழுது எழுந்திருக்க வேண்டும். எழுந்து வந்து சஃப்புகளிலே நின்று கொள்ள வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, சஃப்புகளிலே நிற்பது என்பது இருக்கிறது இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட தனிச்சிறப்புகளில் ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஃபுத்திலனா அலன் நாசி ஸலாசத்துன். அல்லாஹ் மூன்று விஷயங்களில மற்ற எல்லா மனிதர்களை விடவும் அல்லாஹ் நம்மை சிறப்புப்படுத்தி இருக்கிறான். அதுல முதலாவதாக நபிகளார் சொல்லுவார்கள், நம்முடைய சஃப், தொழுகைக்காக நிற்கின்ற சஃப் இருக்கிறது, வஜுஇல சுஃபூஃபனா கசுஃபூஃபில் மலாயிகா, மலக்குமார்களுடைய சஃப்புகளை போல அல்லாஹ் தஆலா நம்முடைய சஃப்புகளை ஆக்கி இருக்கிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனில வஜாஅ ரப்புக வல் மலாயிகத்து ஸஃப்பன் ஸஃப்பா, மலக்குமார்கள் அணி அணியாக அல்லாஹ்விடத்திலே வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மலக்குமார்கள் அணி அணியாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சஃப் அப்படிங்கிற வார்த்தைக்கு வரிசை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. அணி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவதுதான் சிறப்பு என்பதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், வரிசை அப்படின்னு சொன்னா ஒருவருக்கு பின் ஒருவராக நிற்பது, லயன்ல நிற்பது, கியூல நிற்பது, அது ஒருவருக்கு பின் ஒருவராக நிற்பதற்குத்தான் தமிழ்ல வரிசைன்னு சொல்லப்படும். அணி அப்படிங்கிற வார்த்தை ஒட்டுமொத்தமாக அணி அணியாக, ராணுவ அணிவகுப்பு என்று சொல்லுகிறார்கள் இல்லையா, அது வரிசை அல்ல, அது ஒட்டுமொத்தமாக அனைவரும் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்வதற்குத்தான் அணி என்று சொல்லப்படும். போர்க்களங்களிலே ராணுவ வீரர்கள் அணிவகுத்து நின்றார்கள் என்று சொல்லுவோம் இல்லையா, அது வரிசையாக நின்றார்கள் அல்ல. ராணுவ வீரர்கள் வரிசையாகவா நிற்பார்கள் போரிலே? அவர்கள் அணி அணியாக நிற்பார்கள், அணிவகுத்து நிற்பார்கள். அதே போன்றுதான் தொழுகையிலே நாம் அணி அணியாக நிற்கிறோம். ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் நில் என்று சொன்னால் நிற்கிறோம், குனி என்று சொன்னால் குனிகிறோம், சஜிதா செய் என்று சொன்னால் சஜிதா செய்கிறோம். இது அல்லாஹ்விற்கு அப்படியே அல்லாஹ் சொன்னதை அணிவகுத்து செய்வது, ஒட்டுமொத்தமாக செய்வது. எனவே சஃப் என்பதற்கு வரிசை என்கின்ற வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம், அணி, அணிவகுப்பு, அணி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சஃப்புகளிலே தொழுகைக்காக நிற்பது என்பது மலக்குமார்கள் நிற்பதை போன்று ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக, ஒரு சிறப்பாக நமக்கு அமைந்திருக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நபிகளார் கூறுவார்கள், சவ்வு சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன தஸ்வியத்த சுஃபூஃபி, சஃப்புகளை உங்களுடைய அணிகளை சரி செய்வதிருக்கிறது. மின் இகாமத்தி ஸலாத்தி, தொழுகையை நிலைநிறுத்துவதை சார்ந்தது. கணியத்திற்குரியவர்களே, நபிகளார் ஒரு ஆழமான அர்த்தமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். சஃப்புலே நிற்பதென்பது, சஃப்புகளை சரி செய்வதென்பது நீங்கள் ஏனோ தானோ ஒன்று எண்ணி விடாதீர்கள், அதுவும் தொழுகையை சார்ந்தது. மின் இகாமத்தி ஸலா, தொழுகையை நிறைவேற்றுவதை சார்ந்தது, தொழுகையை நிலைநிறுத்துவதை சார்ந்தது. சஃப்புல நிற்பதென்பது தொழுகை, அதுவும் ஒரு தொழுகை, தொழுகையிலே உள்ளதுதான் அதுவும். அப்படி சஃபிலே முறையாக நின்றால்தான் தொழுகையை நிலைநிறுத்தியதாக கருதப்படும், அவன் முறையாக தொழுவதாக கருதப்படும். நான் தொழுகிறேன், நான் எங்கு வேண்டுமானாலும் நிற்பேன், எப்படி வேண்டுமானாலும் நிற்பேன் என்பது அல்ல தொழுகை, என்பது அல்ல ஜமாத் தொழுகை. சஃபுல நிக்கணும், சரியா நிக்கணும், நேரா நிக்கணும், அதுதான் தொழுகை, அதுதான் இகாமத்தி ஸலாத். நபிகளார் அழுத்தமான வார்த்தையை சொல்லுகிறார்கள். நபிகளாருக்கு தெரியுமோ என்னவோ, பிற்காலத்திலே வருபவர்கள் எல்லாம் ஃபேனுக்கு கீழாகவும் ஏசிக்கு கீழாகவும் கண்ணாடிக்கு வெளியாகவும் இஷ்டப்படி தொழுது கொள்வார்கள், நின்று கொள்வார்கள் என்று நபிகளாருக்கு தெரிந்த இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். நீங்க தொழுகைக்காக வந்திருக்கிறீர்கள், ஜமாத் தொழுகைக்காக வந்திருக்கிறீர்கள், ஜமாத் தொழுகை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறீர்கள், ஜமாத் தொழுகையை நிறைவு செய்வதற்காக நிலைநிறுத்துவதற்காக வந்திருக்கிறீர்கள் என்றால் அது சஃப்ல நிக்கணும், சஃபோடு சேர்ந்து நிக்கணும். சஃபுலே சேராத, சஃபோடு சேராத தொழுகை தொழுகை அல்ல, அது இகாமத்தி ஸலாத்துல வராது, தொழுகை நிலைநிறுத்துவதிலே வராது என்பதை ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, சஃபிலே நிற்பது என்பது இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சிறப்பு. கண்ணியத்திற்குரியவர்களே, சஃபுகளிலே நிற்க போகும்போது சில முக்கியமான விஷயங்களை கவனத்திலே கொள்ள வேண்டும். முதலாவதாக, முடிந்தவரை முதல் சஃபில் நிற்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முடிந்தவரை காரணம், முதல் சஃப்புக்கென்று தனிப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது. முதல் சஃப்புக்கென்று தனிப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கான யஸ்தக்ஃபிரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். யார் முதல் சஃபிலே நிற்கிறார்களோ அவர்களுக்காக நபிகளார் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் சஃபிலே நிற்பவர்களுக்கு நபிகளாருடைய இஸ்திக்ஃபார் கிடைத்துக் கொண்டே இருக்கும். கான யஸ்தக்ஃபிரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் சஃபிலே நிற்பவருக்கு 3 முறை இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார். இரண்டாவது சஃபிலே நிற்பவர்களுக்கு ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள் என்று நாம் ஹதீஸ் கிதாபுகள்ல பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளார் இன்னொரு சமயம் இப்படி சொல்லுவார்கள், இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா ஸஃபில் அவ்வல். அல்லாஹு தஆலா முதல் சஃபிலே நிற்பவர்கள் மீது அருள் மாறி பொழிகிறான். மலக்குமார்கள் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், வஅலத்தானி யா ரசூலுல்லாஹ், இரண்டாவது சஃபிலே நிற்பவர்களுக்கு இந்த சிறப்பு இல்லையா? நபிகளார் மீண்டும் சொன்னார்கள், இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலா ஸஃபில் அவ்வல், முதல் சஃபிலே நிற்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அருள் மாறி பொழிகிறான், மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், வலத்தானி, இரண்டாவது சஃபிலே இருப்பவர்களுக்கு இல்லையா? நபிகளார் மூன்றாவது தடவை சொன்னார்கள், வலத்தானி, இரண்டாவது சஃபிலே இருப்பவர்களுக்கும் சிறப்பு இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் 2 தடவைகள் முதல் சஃபிலே இருப்பவர்களுக்கு தான் சிறப்பு. கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால் முடிந்தவரை முதல் சஃபிலே நிற்பதற்குண்டான முயற்சி செய்யுங்கள். முதல் சஃபிலே நிற்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கிறது, மலக்குமார்களுடைய துஆ கிடைக்கிறது, நபிகளாருடைய பாவ மன்னிப்பு கிடைக்கிறது, வாழ்நாள் முழுவதும் கிடைத்துக் கொண்டே இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் சஃபிலே தொழுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்காம இரண்டாவது சஃப்ல தொழுகிறதுன்னு ஒண்ணு இருக்கு, நல்லா விளங்கிக்கணும். முதல் சஃப்ல நம்ம நிக்க முடியல, நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணோம் நிக்க முடியல, எல்லாரும் நின்னுட்டாங்க, ரெண்டாவது சஃப்ல நிக்கிறோம், அது வேற விஷயம். முதல் சஃபிலே நிற்பதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தும் அடுத்தடுத்து பின்னால் சஃப்புகளிலே நிற்பது, கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளார் எச்சரிக்கை செய்கிறார்கள். ஒரு கூட்டம் முதல் சஃபியை விட்டு பிந்தி இருந்து கொண்டே இருக்குமேயானால் யுஅখিருஹுமுல்லாஹு ஃபின்னார், நரகத்திலையும் அல்லாஹ் அவர்களை பின்னாடி போட்டுருவான். கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் சஃப் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு நபிகளாருடைய இந்த வார்த்தைகள் போதும். வாய்ப்பு இருக்கு, முதல் சஃப்ல நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா ஃபேன் இல்ல. முதல் சஃப்ல நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா ஃபேன் இல்ல.
கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கான ரெண்டாவது சஃப்ல போய் நிக்கிறேன் ஃபேனுக்கு நேரா, மூணாவது சஃப்ல போய் நிக்கிறேன் ஃபேனுக்கு நேரா, இடம் இருக்கு நிக்கிறேன். நபிகளார் அவர்களுக்கான எச்சரிக்கையாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். இடமிருந்தும் பின்னாடி நின்று கொண்டே இருப்பீர்களே ஆனால் கியாமத்து நாளை நரகத்திலே நீங்கள் பின்னாடி யுஅখিருஹும், அல்லாஹ் உங்களை பிற்படுத்தி விடுவான், நரகத்திலே பிற்படுத்திடுவான், நரகத்திலே போட்டுருவான்னு அர்த்தம். கண்ணியத்திற்குரியவர்களே, கவனத்திலே கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், தொழுகையிலே முடிந்தவரை முதல் சஃப்புகளிலே நிற்பது. இரண்டாவது, சஃப்புகளை சரி செய்து சீராக்கி கொள்ளுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், சவ்வு சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய சஃப்புகளை சீராக்கி கொள்ளுங்கள். ஃபஇன்ன தஸ்வியத சுஃபூஃபி மின் தமாமி ஸலா, சஃப்புகளை சரி செய்வது தொழுகையை பூர்த்தியாக்கும். சஃப்பை சரி செய்யாமல் தொழுவது தொழுகையை குறைவுள்ளதாக ஆக்கும். தொழுகையை பூர்த்தியாக்கும்னா என்ன அர்த்தம்? குறையுள்ளதாக்கின்னு அர்த்தம். கண்ணியத்திற்குரியவர்களே, சஃப்புகளிலே நிற்கின்ற பொழுது குதிங்கால்கள் ஒருவர் எல்லாருடைய குதிங்கால்களும் சமமாக இருக்கின்றதா என்று பார்த்து சஃப்ப நேரம் சரி செய்து கொள்ளணும். ஒருவர் முன்னால் ஒருவர் பின்னால் நிற்பதென்பது சஃப்பை சரி செய்யாமல் இருப்பதற்குண்டான ஆதாரம். குதிங்கால் எல்லாருக்கும் சரியா இருக்கணும், ஒரே நேர்கோட்டில இருப்பதை போன்று சஃப்பை சரி செய்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில சஹாபாக்களுடைய தோள் புஜங்களை தடவி கொடுத்து சொல்லுவாங்க, சஃப்பை சரி செய்து கொள்ளுங்கள். கணேதற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய நெஞ்சை தடவி கொடுத்து, சஹாபாக்களுடைய தோள்களை தடவி கொடுத்து அப்படியே சரி செய்வாங்க சஃப்ப. தொழுகைக்காக காம சொல்லப்படுமேயானால் நபிகள் அப்படியே சரி செய்வாங்க, சஃப்பு சரியா இருக்கான்னு. கணேசத்திற்குரியவர்களே, ஒரு சமயம் நபிகளார் வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். தொழுகைக்காக காம சொல்லப்படுகிறது. நபிகளார் தக்பீர் கட்டுறதுக்காக கையை தூக்கிட்டாங்க. பாக்குறாங்க, ஒருத்தர் முன்னாடி நிற்கிறார், சஃபை விட்டு கொஞ்சம் முன்னாடி நிற்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் சஃப்புகளிலே வேறுபட்டிருப்பது உங்களுடைய உள்ளங்கள் வேறுபடுவதற்கு காரணமாகிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம நினைக்கிறோம் இது ஒரு சாதாரண விஷயம் தானே, வரிசையை முன்பின் ஆக்கி கொண்டால் என்ன நினைக்கிறோம். நபிகளார் சைக்காலஜிகளாக சொல்லுகிறார்கள், அப்படி முன்பின் ஆக்குவது உங்களுடைய உள்ளங்கள் முன்பின் ஆவதற்கு காரணமாயிருங்கிறான். சஃப்பு சரியானா தான் உள்ளம் சரியாகுங்கிறாங்க. லா தக்தலிஃபு, நபிகளார் சொன்னார்கள், லா தக்தலிஃபு, நீங்கள் சஃப்புகளை முன்பின் ஆகாதீர்கள், காரணம் உங்களுடைய உள்ளம் முன்பின் ஆகிவிடும், உங்கள் உள்ளம் முன் வேறுபட்டுரும். கண்ணியத்திற்குரியவர்களே, சஃப்புகளிலே தோளோடு தோள் உரசி நேராக நிற்கின்ற பொழுதுதான் நம்முடைய உள்ளங்களும் நேராக இருக்கும் என்பது நபிகளார் சொல்ல வருகின்ற செய்தியாகும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, மூன்றாவதாக சஃப்புகளிலே நெருக்கமாக நிற்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ருஸ்ஸு ஸஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள், நீங்கள் வகாரிபஹா, நீங்கள் நெருக்கமாக இருந்து கொள்ளுங்கள் சொல்லுவாங்க. காரணம், எந்த சஃப்புகளுக்கு மத்தியிலே இடைவெளி இருக்கிறதோ அதிலே ஷைத்தான் கருப்பு ஆட்டுக்குட்டியை போல உள்ளே நுழைந்து விடுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, சஃப்புகளிலே இடைவெளி என்பது இருக்கக்கூடாத ஒன்று. முடிந்தவரை தோள் புஜத்தோடு தோள் புஜம் உரசி நெருக்கமாக. சிலருக்கு கசகசன்னு இருக்கும், சிலருக்கு வந்து அந்த மனிதர்கள் அண்டுவதற்கு விடமாட்டார்கள், சிலர் வந்து அப்படி ரொம்ப நெருங்கி நின்றுட்டா அவர்கள் வந்து ஒரு மாதிரியா நம்மளை பார்ப்பாங்க. அப்படியானவர்களுக்காக நபிகளார் அழுத்தமாக சொல்லுகிறார்கள், அவ்வாறு செய்யாதீர்கள், நெருங்கி நில்லுங்கள். அந்த விடுகின்ற அந்த கேப் இடைவெளி இருக்கிறத அதுல ஷைத்தான் வந்துருவான். ஷைத்தான் வந்து நமக்கு மத்தியிலே ஒற்றுமையை குலைத்து விடுவான் மட்டுமல்ல, தொழுகையிலே உண்டான அந்த சிந்தனைகளை எல்லாம் மாற்றி மற்ற மற்ற சிந்தனைகளை கொண்டு வந்து நம்முடைய தொழுகைகளை பாழ்படுத்தி விடுவான் என்பது நபிகளார் சொல்ல வருகின்ற கருத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, நான்காவதாக தொழுகையிலே முதல் சஃப்பு பூர்த்தியானதற்கு பிறகுதான் இரண்டாவது சஃபிற்கு செல்ல வேண்டும். முதல் சஃப்பு பூர்த்தியாகாமல் இரண்டாவது சஃபிலே நிற்கக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆழமாக மனதிலே பதிய வைக்க வேண்டிய விஷயம். நாம மற்ற நேரங்களிலே எப்படியோ தெரியாது, தராவீஹ் சமயங்களிலே அல்லாஹு அக்பர் எவ்வளவு இடங்கள் இருக்கும், எல்லாத்தையும் விட்டுட்டு கண்ணாடிக்கு வெளியே நிற்கிறது. தராவீகில நிறைய கொடுமைகளை நாம பார்க்கலாம். ஒரு ஜமாத்து தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிங்க போகும்போது முழுவதுமாக சஃப்புகள் பூர்த்தி செய்யப்படணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அத்திம்மு, முதல் சஃபை பூர்த்தி பண்ணுங்கங்கறாங்க. அத்திம்மு ஸஃபல் முகத்தம், முதல் சஃபை பூர்த்தி பண்ணுங்க. அதற்கு பிறகு ஒன்று, அதற்கு பிறகு, அதற்கு பிறகு ஒரு சஃப் குறையுள்ளதாக இருக்குமேயானால் அந்த சஃப் கடைசி சஃபாக இருக்கட்டும் வாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த சஃப், எந்த சஃப் குறையுள்ளதுன்னா ஆள் கம்மியா இருக்கிறது கடைசி சஃபா தான் இருக்கணும். அதற்கு முன்னால் உள்ள சஃப் எல்லாம் குறையுள்ளதாக இருக்குமே ஆனால் அது சஃப்புகளாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃப் கேப் இருந்தா அந்த கேப்பை அடைக்கிறதுக்கு நிறைய நன்மைகளை சொல்லுகிறார்கள். ஒரு சஃப் இருக்கிறது, அந்த சஃப்ல கேப் இருக்கிறது, ஒரு ஆள் நிக்கலாம், நீங்க ரெண்டாவது சஃப்ல நிக்கிறீங்க, நீங்கள் எடுத்து வைக்கின்ற அந்த எட்டுகளுக்கு நன்மைன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான எட்டு சஃப்புகளை அடைப்பதற்காக எட்டு வைக்கக்கூடிய எட்டு.
சஃப்புகளை அடைப்பதற்காக எடுத்து வைக்கக்கூடிய அந்த எட்டு அல்லாஹ்விடத்திலே மிக பெரும் கூலியை பெற்றுத் தரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யார் சஃப்புகளை அடைப்பதற்காக எட்டுகளை எடுத்து வைக்கிறாரோ அவர்கள் மீது மலக்குமார்கள் நன்மையை தூவுகிறார்கள். துர்ரத் அல் பிர்ர, நன்மைகளை தூவி விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் சஃபில எந்த விதமான குறைபாடுகளும் இருந்துவிடக் கூடாது, அது முழுமையடைய வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் இருப்பவர்கள் முன்னால் வந்து அந்த சஃப்புகளை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக எவ்வளவு நன்மைகளை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கவனத்திலே கொண்டு, கண்ணியத்திற்குரியவர்களே, சஃப்புல கேப் இருந்துச்சுன்னா தயவு செய்து பின்னால் நிக்காதீங்க. சஃப்ல கேப் இருந்துச்சுன்னா முன்னாடி வந்துருங்க, அதை பூர்த்தி செய்யுங்கள். உங்களுக்கு தொழுத நன்மையையும் தாண்டி, ஜமாத்துடைய நன்மையையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ, மலக்குமார்களுடைய துஆ, மலக்குமார்களுடைய தூவுகின்ற நன்மை அத்தனையும் கிடைக்கப்படுகிறது. சாதாரணமாக ஒரு எட்டு அப்படி முன்னாடி வைக்கிறதுனால சில சமயங்கள்ல நம்ம அதான் சொல்றோமா இல்லையா, அதாவது குளிர் காலத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயில் காலத்துல அந்த ஃபேன் இல்லாத இடங்களில சில சமயங்கள்ல சங்கடமாகவும் சிரமமாகத்தான் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள் தான் கேப்பா இருக்கும். அவைகளை அல்லாஹ்வுக்காக பொறுத்து கொள்கின்ற பொழுது அல்லாஹ் இவ்வளவு நன்மைகளை தருகிறான் என்பதுதான் கருத்திலே கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்ததாக கவனிக்க வேண்டிய விஷயம், சஃப்ல இமாமுடைய வலது பக்கத்திலிருந்து சஃப ஆரம்பிக்கும். கணியத்திற்குரியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் இரவு தொழுகைக்காக எழுந்து தக்பீர் கட்டினார்கள். நானும் அவர்களுக்கு பின்னால் தொழுவதற்காக நபிகளாருடைய இடது பக்கத்துல போய் நின்றுகிட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையால் என்னுடைய தலையை அப்படியே புடிச்சு இப்படி கொண்டு வந்து வலது பக்கத்துல நிப்பாட்டினாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நான் இடது பக்கத்துல நின்னுட்டேன், ரசூல் அப்படி பிடிச்சு இப்படி வலது பக்கத்துல நின்னாங்க. அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக தெரிய வேண்டிய விஷயம் என்னவென்றால், இமாமுடைய வலது பக்கத்திலிருந்து சஃப் ஆரம்பிக்கணும். இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலா சுஃபூஃபில் முஅம்மன், வலது பக்கத்தில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான், மலக்குமார்கள் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இமாமுடைய வலது பக்கத்திலே முதல் சொஃபிலே இமாமுடைய வலது பக்கத்திலே இருப்பதற்கென்று தனி சிறப்புகள் ஹதீஸ்களிலே வருகிறது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, சஃப்புகளிலே இந்த அத்துணை ஒழுக்கங்களையும் பேணி நாம் ஜமாத் தொழுகையில நிற்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சஃப்புகளிலே நிற்கின்ற பொழுது முதலிலே பருவ வயதை அடைந்தவர்கள் உலில் அஹ்லாமி வன்னுஹா நபிகளா சொல்லுவார்கள், பருவ வயதை அடைந்தவர்களும் அறிவு சிறந்தவர்களும் எனக்கு பின்னால் நின்று கொள்ளட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இமாமுக்கு பின்னால் முதல் சஃபிலே அல்லது இரண்டாவது இந்த குறிப்பிட்ட சஃப்புகள் வரை வயதுக்கு வந்தவர்கள், பருவ வயதை அடைந்தவர்கள் நிற்கணும். சிறுவர்களை, சிறு குழந்தைகளை முதல் சஃப்புகளிலே நிறுத்தக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, குழந்தைகள் தொழுகை வருவதற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர்கள் வரணும், கண்டிப்பா வரணும். அவர்களை திட்டக்கூடாதுன்னு நம்ம பல தடவை சொல்லி இருக்கோம். சேட்டை பண்ணுவாங்க, அப்படியாவது தொழுகட்டும். அதாவது தொழுகையே வராமல் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளை விட பள்ளிக்கு வந்து சேட்டை செய்யக்கூடிய குழந்தைகள் மேலானவர்கள், அவர்களை அழைத்து வரக்கூடிய பெற்றோர்கள் மேலானவர்கள், அவருடைய தந்தைகள் மேலானவர்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தொழுகையிலே சஃப்புகளிலே இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டல், பருவ வயதை அடைந்தவர்கள், அறிவு சிறந்தவர்கள் எனக்கு பின்னால் நிற்கட்டும், அதற்கு பின்னால் அதனை விட குறைவானவர்கள், அதற்கு பின்னால் அதை விட குறைவானவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஏன் இப்படி ஒரு ஏற்பாடு என்று சொன்னால், இமாமுக்கு ஏதாவது தொழுகையிலே தவறு ஏற்படுகின்ற பொழுது அல்லது இமாமிற்கு ஒழு முறிகின்ற பொழுது அதற்கு மாற்று ஏற்பாடுகளுக்கு இமாம் செல்லுகின்ற பொழுது அந்த இடத்தை பூர்த்தி செய்வதற்காக இமாமுக்கு பின்னால் நிற்பவர் தகுதியானவராக உள்ளே வர வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்ற இந்த ஏற்பாடு. கண்ணியத்திற்குரியவர்களே, சமீபத்தில் ஹரம் ஷரீஃப்ல இந்த ஒரு விஷயம் நடந்தது. இமாம் தொழுது வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது சில காரணத்தினால் இமாம் பின்னாடி வந்து விடுவாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய இன்னொரு இமாம் முன்னால் போய் தொழுகை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இதெல்லாம் ஷரியத்துல இருக்கு, மார்க்கத்துல இருக்கு. ஆனா இதெல்லாம் சாதாரணமாக நடைமுறைப்படுத்தப்படுமே ஆனால் அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறிவிடும். சாதாரணமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சட்டம். இமாம் இருக்கிறார், இமாம் தொழுக வைத்துக் கொண்டிருக்கிறார், ஏதோ ஒரு காரணத்திற்காக இமாமுடைய ஒழு முறிந்து விடுகிறது. இமாம் அப்படி கண்டினியூ பண்ண முடியாது, ஏன்னா எல்லாருடைய தொழுகையும் பாத்தில் ஆயிரும். இமாம் என்ன செய்திடலாம், அப்படியே பின்னால் இருக்கக்கூடியவருக்கு இடம் கொடுத்து நகன்றுலாம். முன்னால் பின்னால் இருக்கக்கூடியவர் தொலை வைக்க தெரிந்தவராக இருக்கணும். அதனால தான் பின்னாடி சஃப்புகள்ல அறிவிச்சிறந்தவர்களும் மார்க்கம் தெரிந்தவர்களும் பருவ வயதை அடைந்தவர்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதே ஒரு சிறு பையன் இருக்க, அவர் யாருமே இல்ல, சிறு குழந்தைகளாக முதல் சஃப்புல நின்றுட்டாங்க, என்ன செய்ய முடியும் இது மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில? ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் ஷரியத்திலே மார்க்கத்திலே சட்டங்களாக நபிகளாரின் மூலம் வழிகாட்டுதலாக சொல்லப்பட்ட விஷயம். இவைகளை கருத்திலே கொண்டு முறையாக தொழுகின்ற பட்சத்திலே நம்முடைய தொழுகை முறையானதாக பரிபூர்ணமானதாக ஆகிவிடும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை.
கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையினுடைய முறைகளிலே முதலாவதாக இக்காமத் சொல்லப்படுகின்ற பொழுது எழுந்திருக்க வேண்டும். பிறகு சஃப்புகளிலே நாம் சொன்ன இந்த ஒழுக்கங்களை பேணி நின்று கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நிற்பது என்ற உடனேயே நீங்கள் நடுநிலையாக நின்று கொள்ள வேண்டும் என்பதை கவனத்துல கொள்ளணும். கால்களை ஒரே எதிரியா இப்படி அவட்டி நிக்கிறதுக்கு மார்க்கத்துல எந்த அனுமதியும் இல்லை. அதே மாதிரி ரொம்ப சுருக்கியும் நிக்க கூடாது. சாதாரணமாக கிதாபுகள் இப்படித்தான் எழுதுறாங்க, நடுநிலையாக சும்மா சாதாரணமாக எப்படி நிற்போமோ அதே போன்று தொழுகையில நின்று கொள்ள வேண்டும். சிலர் நாம பார்க்கிறோம், சிலர் இப்படி நிக்கிறாங்க, இவ்வளவு அவட்டி இப்படி நிக்கிறாங்க. இது என்ன மாதிரியான நிற்குதல் என்று தெரியல. இப்படி இதற்கு எதுவும் ஹதீஸ்கள் இருக்கான்னு தெரியல. கணேசத்திற்குரியவர்களே, நடுநிலையான நிலை, நடுநிலையான நிற்குதல் தான் சரியத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற நிற்குதல். ஆக தொழுகைக்காக எழுந்து சஃப்புகளிலே நிற்கின்ற பொழுதும் தனியாக தொழுகின்ற பொழுதும் நடுத்தரமான நிற்குதலாக, காலை ஒரே எதிரியாக அகட்டியும் விடாமல், காலை ஒரே எதிரியாக ஒட்டியும் விடாமல், நடுநிலையாக நமக்கு எது வசதியோ அதே போன்று நின்று கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிலைகள் அடுத்தடுத்த வாரங்களில் நாம் சொல்லுவோம். வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.